வரும் காலங்களிலே annamalaiயின் தலைமையிலே கூட இந்த ஆட்சி அமைந்தால் மிகவும் நன்றாக இருக்கும். நீட்டை விலக்கிறதுக்கான தகுதி மத்திய அரசு கிட்ட வேணா இருக்கலாம், ஆனா மதுவை ஒழிக்கிறதுக்கான தகுதி உங்கள்கிட்ட தானே இருக்கு. அதை வந்து நீங்க மூடலாம்ல. எங்களுடைய உத்தம தலைவர் டாக்டர் பாரி வேந்தர் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழ்நாட்டின் இளைஞர்களுக்கு ஒரு எழுச்சி நாயகனாக annamalai அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த திராவிட ஆட்சி என்பது மக்களுக்கு எந்த வகையிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியதாக அல்ல. ஐம்பது லட்சம் கையெழுத்தை வாங்கி நீட்டு தேர்வை வந்து மத்திய அரசுகிட்ட கொண்டு கொடுத்து நாங்க விலக்கு அளிக்கிறோம்னு சொல்றாங்க. மதுவை ஒழிக்கிறதுக்கான தகுதி அத்தனையுமே இந்த திராவிட கட்சிகள்கிட்ட தான் கையில இருக்கு. ஏன் இவங்க அதை வந்து கையெழுத்து ஐம்பது லட்சம்ன்றது கோடிக்கணக்கில் கையெழுத்தை வாங்கி இந்த மதுவை வந்து ஒழிக்கலாம்ல. நம்ம தமிழ்நாட்டினுடைய இளைஞர்களின் நலனை பாதுகாக்கிறதுக்கு வந்து தவறிட்டாங்க. ஏன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய இளைஞர்கள் ஒட்டுமொத்த இளைஞர்களும் இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா மதுவுக்கு அடிமை ஆயிட்டாங்க. சொல்லப்போனா ஒரு எட்டாவது படிக்கிற பையன்ல இருந்து தினமும் உழைக்கின்ற உழைக்கின்ற வர்க்கம் எல்லாமே தினம் தினம் இந்த மதுவுக்கு அடிமையாகி நம்மளுடைய தமிழகத்தினுடைய இளைஞர்களின் எதிர்காலம் என்பதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதனால இந்த திராவிட ஆட்சி என்பது நிச்சயமாக அகற்றப்பட வேண்டும். வரும் காலங்களிலே annamalaiயின் தலைமையிலே கூட இந்த ஆட்சி அமைந்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்பது எங்களுடைய தாழ்மையான கருத்தாகும். நிச்சயமாக இந்த திராவிட கட்சிகளெல்லாம் புறக்கணித்து விட்டு புதியதொரு மாற்றத்தை உருவாக்கும். எங்களது தலைவர் டாக்டர் பாரி வேந்தர் அவர்கள் அப்படிதான் சொல்வார்கள், இளைஞர்களின் கையில் தான் இந்த ஆட்சி இருக்க வேண்டும், அதுபோல் ஒரு விவசாயினுடைய மகன்தான் இந்த ஆட்சி அரியணையில ஏற வேண்டும் என்று சொல்வார்கள். அதற்கு annamalaiயும் கொஞ்சம் தகுதியானவர்கள் என்பது நிச்சயமாக எல்லோருடைய மனதிலும் இப்போது பரவி கொண்டிருக்கின்றது. ஆதலால் இந்த திராவிட ஆட்சியை புறம் தள்ளிவிட்டு பாரதிய ஜனதா மோடியின் தலைமையிலே மத்திய அரசும் திரும்பவும் வர வேண்டும். நிச்சயமாக இங்கேயும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இளைஞர்களின் எதிர்காலத்தை நாமெல்லாம் ஒருங்கிணைத்து செயல்பட மாற்றம் நிச்சயமே ஏற்பட வேண்டும் என்பது எங்களுடைய இந்திய ஜனநாயக கட்சியினுடைய கருத்தாகும். ஓகே, நன்றிங்க.
உதயநிதி அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கலாமா?
இல்லைங்க, அந்த அளவுக்கு சொல்ற அளவுக்கு நம்ம இது கிடையாது. ஏன்னா உதயநிதி வந்து பேசுறாங்க, நிறைய பேசுறாங்க, நீட்டை விளக்குறேன் நீட்டை விளக்குறேன். நான் தான் முன்னாடியே சொன்னேன், நீட்டை விளக்குறதுக்கான தகுதி மத்திய அரசு கிட்ட வேணா இருக்கலாம், ஆனா மதுவை ஒழிக்கிறதுக்கான தகுதி உங்கள்கிட்ட தானே இருக்கு. அதை வந்து நீங்க மூடலாம்ல, எல்லா கடையும் மூடுங்க. முன்னாடி வந்து பார்த்தோம்னா நகரத்துல மட்டும்தான் இருக்கும். ஏதோ ஒண்ணு ரெண்டு வர்றவங்க நகரத்துல வந்து கிராமப்புறங்கள்ல இருந்து வந்து மது அருந்து விட்டு வேலைக்கு போறவங்க போவாங்க. ஆனால் இன்றைக்கு இன்றைய நிலைமை என்பது படிக்கின்ற மாணவ செல்வங்கள் இருந்து உழைக்கின்ற வர்க்கம் எல்லாமே தினம் தினம் போய் பாருங்க, மது கடையை பார்த்தோம்னா ஏதோ கியூல நின்று அப்படியே பார்த்தோம்னா பரிதாபமா இருக்கு. ஐநூறு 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 நோட்டு நோட்டா நோட்டா கொடுக்குறாங்க. இவன் கொடுக்குற அந்த ஆயிரம் போக்குவரத்து இதெல்லாம் தேவை இல்லைங்க. இலவசங்களை தவிர்த்துட்டு ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஒரு தொழிற்சாலை உருவாக்குங்க. படிச்சவன் அன்னைக்கு வந்து பலாயிரம் பேர் வந்து இருக்காங்க. படிச்சுட்டு அவன் பிஇ படிச்சுட்டு சென்னையில போய் சும்மா பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலை செய்யறாங்க. வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு. ஏன் நீங்க அந்த மாற்றத்தை உருவாக்க கூடாது? அந்த ஆயிரம் எல்லாத்தையுமே நிறுத்துங்க, இலவசத்தை தவிர்த்துடுங்க. ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஒரு தொழிற்சாலை உருவாக்க மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுதுன்னு ஏன் ரெண்டு திராவிட கட்சிகளுமே சரி அதை வந்து நினைக்கிறதே கிடையாதுங்க. ஏதோ ஓட்டு போடுறப்ப மக்களும் என்ன செய்றாங்க, ஏதோ கொடுக்குறாங்க ஓட்டு போடுறோம் அப்படின்னு. ஆனால் அது மாதிரி திரும்ப திரும்ப நம்ம பண்ணிட்டு இருந்தா நம்மளுடைய சந்ததிகள் எல்லாமே வாழ்வாதாரம் என்றதும் சரி, வேலை வாய்ப்பும் சரி, மக்களுக்கான சூழ்நிலை என்பதுமே மிக மிக மோசமான ஒரு நிலைமைக்கு இந்த தமிழகம் தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மையான கருத்தாகும். அதை மக்கள் புரிந்து கொண்டு வருகின்ற இந்த காலங்களிலே அது ஸ்டேட் எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, சென்ட்ரல் போர்டு எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, எல்லோருமே நாம் வந்து சிந்தித்து கொஞ்சம் செயல்படணும். காசு பணம் கொடுக்குறாங்க வேற, அது கொடுக்குறாங்கட்டு நம்ம திரும்ப திரும்ப அதை தவற பண்ணோம்னா நிச்சயமா நம்மளுடைய சந்ததிகள் தான் அதுல பாதிக்கப்படுவாங்க என்பதை நீங்க மனசுல வச்சு புதியதொரு மாற்றத்தை ஏற்படுத்த எங்களுடைய இந்திய ஜனநாயக கட்சியும் உங்களோடு பயணிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.